பிரியமானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ, நீங்க ஏதோ ஒரு காரியத்துக்காக முயற்சி பண்ணிட்டு அந்த காரியத்துல வெற்றி கிடைக்கணும், ஜெயம் கிடைக்கணுங்கிறதுக்காக காத்து கொண்டிருக்கிற மாதிரியே இருக்கே இல்லையா? கண்டுபிடிச்சிட்டேனா? ஆமாம் பிரதர், நாங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நீங்க நல்லா காலை தண்ணியில வச்சுட்டு இளைப்பாறிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? ஆண்டவர் நம்ம கூட இருந்தா எப்பவுமே இளைப்பாறுதல் தான் இல்லையா? ஆண்டவரும் அதை தான் விரும்புறாரு. நம்மளோட ஆத்மாவும் நம்மளோட இருதயமும் எப்பவும் இளைப்பாறுதலோட இருக்கணும். அது சரி, நான் எப்பவும் இளைப்பாறுதலோட இருந்தா என்னோட காரியங்கள் எப்படி ஜெயமாகும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். எல்லாமே நான் பண்ணணும்ல பிரதர், இப்படி இளைப்பாறி கொண்டே இருந்தா எப்படி அந்த காரியம் ஜெயமாகணும்னா முயற்சிகள் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றது எனக்கு கேட்குது. நாம இன்னைக்கு ஒரு வேத வசனத்தை வாசிச்சு இதுக்கான விடையை கண்டுபிடிக்கலாமா? எல்லாரும் எடுத்துக்கோங்க, உங்களோட பைபிள் எடுத்துக்கோங்க. உங்களோட பேக்ல, உங்களோட ரூம்ல நீங்க வச்சிருக்கிற உங்களோட வேத புஸ்தகத்தை எடுத்துட்டு வாங்க. நீதிமொழிகள் எடுத்துக்கோங்க. இந்த சங்கீதம், நீதிமொழிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெகுலரா படிக்கிறது தான் இல்லையா? தினமும் ஒரு மூணு சங்கீத பகுதி, குறைந்தது ஒரு நீதிமொழிகள்ல ஒரு அதிகாரமாவது நீங்க தினசரி படிக்கிறத வழக்கமா வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்களோட குடும்ப ஜெபத்துல தினமும் ஒரு சங்கீதம் வாசிச்சு, ஒரு நீதிமொழிகள் வாசிச்சு, அதற்கு உண்டான அர்த்தங்களை உங்களோட நீங்க பகிர்ந்து கொண்டு குடும்பத்தோட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை இன்னுமா ஆசீர்வதிப்பார். இப்ப நம்ம நீதிமொழிகள்ல இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்னாம் வசனம் வாசிப்போமா? நான் வாசிக்க வாசிக்க கூடவே நீங்களும் உங்கள் காதுகள்ல கேட்கும்படியா உங்கள் வாய் விட்டு நீங்க வாசிக்கணும், சரியா? ம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். பாத்தீங்கன்னா இந்த வேத வசனம் ஜெயத்தை குறிச்சு பேச வருது. ஒரு வெற்றி. நம்ம ஆண்டவர் யாரு? அவர் ஜெயம் கொண்டவர் இல்லையா? ஜெயம் கொண்டவர் நமக்கும் எப்பவுமே ஜெயத்தை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். நம்மளோட முயற்சிகள்ல, நம்மளோட பிரயாசங்கள்ல, உங்களுடைய ஊழியத்துல, உங்களுடைய குடும்பத்துல, உங்களோட பணிஸ்தலத்துல, உங்களுடைய வேலைகள்ல, உங்களுடைய பிசினஸ்ல உங்களுக்கு ஜெயம் கொடுக்கறதுக்கு ஆண்டவர் வல்லவரா இருக்கிறார் இல்லைங்களா? நாம எவ்வளவோ முயற்சிகள் பண்றோம். ஒரு குதிரை தயாராகுது போருக்காக. என்னென்ன நடக்கும்? அந்த குதிரையை முதல்ல நல்லா சுத்தம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தண்ணியில நல்லா அதை குளிப்பாட்டி சுத்தம் பண்ணி அதுக்கு வந்து கடிவாளம் போட்டு அதுல அந்த போர் வீரன் ஏறி உட்கார்றதுக்கு ஏதுவான உடுப்புகளை எல்லாம் அந்த குதிரைக்கு மாட்டி விட்டு அதோட குழம்புகள்ல லாடம்லாம் கட்டுவாங்க பாத்தீங்களா? எல்லா ஆயத்தமும் செய்வாங்க. அந்த குதிரை நல்லா திமிரி குதிக்கும். அந்த மாதிரி குதிரையை தயார் பண்ணி முடிச்சு போர் வீரன் அந்த குதிரைக்கு மேல ஏறி உட்கார்ந்து யுத்தத்துக்கு புறப்படுவான். ஆனா இவ்வளவு பிரயாசப்பட்டு அந்த குதிரையை தயார் பண்றோமே, அந்த குதிரையாலேயா நமக்கு வந்து ஜெயம் கிடைக்க போகுது? இல்ல.
கர்த்தரால தான் ஜெயம் கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம எல்லா பிரயாசங்களும் படுறோம், முயற்சிகள் பண்றோம், எல்லாமே சரிதான். ஆனா அதுல ஒரு ஜெயத்தை கட்டளையிட இயேசுவால மட்டும்தான் முடியும். இயேசு இருக்கும்போது ஜெயம்ங்கிறது தானா வந்துரும் இல்லைங்களா? அதுக்காக நாம பெருசா கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஆண்டவரே, என்னுடைய வேலையை என்னுடைய காரியத்தை உமக்கு உம்முடைய கரத்துல கொடுக்குறேன், இதுல ஜெயத்தை கொடுக்க நீங்க இருக்கீங்க, எனக்கு கவலை ஒண்ணும் இல்லை ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க சந்தோஷமா இந்த மாதிரி இளைப்பாறலாம். நான் என்னால முடியாத நேரங்கள்லாம் இந்த மாதிரியான ஒரு இளைப்பாறுதலுக்குள்ள வந்துருவேன். ஆண்டவரே, இது ஒரு பெரிய காரியம், நான் முயற்சி பண்றேன், முயற்சி என்னோடது, அதுல பலன் கொடுக்க போறது ஜெயத்தை கொடுக்க போறது நீங்கன்னு சொல்லி ஆண்டவரோட கரத்துல அதை ஒப்பு கொடுக்கும் போது அதை அவர் ஜெயமா மாற்ற வல்லவரா இருக்கிறாரு. இன்னைக்கு நீங்க எவ்வளவோ காரியத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒரு பிஸ்னஸ், பெரிய பிஸ்னஸ், உங்க தகுதிக்கு மீறி பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு அதுல ஜெயம் வரணும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கிறீங்க. தேர்வுகள் எல்லாமே இருக்குது இல்லைங்களா? ம் அந்த கவலைகள் உங்களை வாட்டி வதைக்குது. நீங்க முயற்சி பண்ணுங்க. முயற்சியை நாம பண்ணணும், அதற்கான விளைச்சலை கர்த்தர் கொடுப்பாரு. அதனாலதான் வேதம் சொல்லுது, ஜெயமோ கர்த்தரால வரும் அப்படின்னு சொல்லி. வேத புஸ்தகத்துல ஒருவன் வந்து காரிய சித்தி உள்ளவனா இருந்தான். அப்படியான ஒரு வாலிபன் இருந்தான். நாம அவன் யாருன்னு பார்ப்போங்களா? ம் ஆதியாகமத்துக்கு வாங்க. அப்படியே பழைய ஏற்பாட்டுல முதல் புஸ்தகம் ஆதியாகமம், அதுல முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை எடுத்துக்கோங்க. முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல ரெண்டாம் வசனம் எடுத்துக்கிட்டீங்களா? ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல நம்ம ரெண்டாம் வசனத்தை முதல்ல வாசிக்கலாம். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான். பாத்தீங்களா? கர்த்தர் யாரோட இருந்தாரா? யோசேப்புங்கிற வாலிபனோட இருந்தார். கர்த்தர் ஒரு மனிதனோட இருந்தா காரிய சித்திங்கிறது தானா வந்துடும் இல்லையா? அதான் குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தப்படுது. ஆனா ஜெயமும் காரிய சித்தியும் அது கர்த்தரால வரும். அதுக்கு என்ன பண்ணணும்னா கர்த்தர் நம்ம கூட இருக்கணும், அவ்வளவுதான். கர்த்தருக்கும் நமக்கும் எவ்வளவு தூரம் இருக்கு யோசிச்சு பாருங்க. ஜெபம் எப்ப பண்றீங்க? தனிப்பட்ட ஜெபங்கள் பண்றீங்களா? அதிகாலையில விழித்தெழுறீங்களா? நைட் தூங்கும் போது அந்த நாளுக்காக நன்றி சொல்றீங்களா? உங்களை நடத்தி வந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லி நீங்க என் கூட இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நீங்க தூங்குறீங்களா? எந்திரிச்சதும் அதிகாலை ஜெபத்துல ஆண்டவர்கிட்ட அந்த நாளை நீங்க ஒப்பு கொடுக்குறீங்களா? யோசனை பண்ணி பாருங்க. கர்த்தர் உங்களோட இருக்கணும் இல்லையா? நீங்க அவரை ஒவ்வொரு நாளும் என் கூட இருங்க ஆண்டவரேன்னு அழைச்சு கொள்ளும் போது அவர் உங்களோட இருப்பார். அவர் உங்க கூட இருந்தா என்ன நடக்கும்? காரிய சித்திங்கிறது தானா வந்துடும் இல்லைங்களா? நாம அப்படியே அந்த வசனத்தோட மீதி பகுதியை நம்ம படிக்கலாமா? அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். அதன் பிறகு மூன்றாம் வசனம், கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. பாத்தீங்களா? ஆண்டவர் அவனோட இருக்காரு, யோசேப்போட இருக்காருங்கிறது அவனோட எஜமானுக்கு தெரிஞ்சிருக்கு. பாத்தீங்களா? அதே மாதிரி யோசேப்பு பண்ற எல்லா காரியத்தையும் அவர் வாய்க்க பண்ணியிருக்கிறார், கர்த்தர் வாய்க்க பண்ணியிருக்கிறாருங்கிறத மூணாவது மனிதனான ஒரு எகிப்திய எஜமான் அவன் கண்களால பார்த்திருக்கிறான் அப்படின்னா ஆண்டவர் எவ்வளவு அருமையா யோசேப்போட காரியத்துல காரிய சித்திகளை கொடுத்திருப்பாரு. யோசேப் ஆண்டவரோட எவ்வளவு பிரியமா இருந்திருப்பான். இப்போ நாம ஆண்டவரோட எப்படி இருக்கோங்கிறது நம்மளோட நண்பர்களுக்கு, நம்மளோட குடும்பத்துக்கு, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு தெரியுதா? தெரியும்படியாதான் நம்ம ஆண்டவரோட உறவாடுறோமா இருக்கோமா அப்படிங்கிறத நீங்க உறுதி செஞ்சுக்கணும். ஆண்டவர் உங்களோட இருந்தா காரிய சித்தி தானே. நம்ம அடுத்த வசனத்தை படிக்கலாங்களா? நாலாம் வசனம். யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணை காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். பாத்தீங்களா, எப்பேற்பட்ட ஒரு கணம், மரியாதை, ஒரு ஆசீர்வாதம் யோசேப்புக்கு கிடைச்சிருக்கு. அவனோட காரியம் வாய்க்க பண்ணது மட்டும் இல்லாம அவன் எஜமானோட வீட்டுல எல்லா காரியங்களையும் விசாரிக்கும்படியான ஒரு பெரிய அதிகாரியா அவனோட எஜமான் அவனோட வீட்டுல அவனை நியமிக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய உயர்வு பாத்தீங்களா? ஆண்டவர் நம்மளோட இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான ஜெயங்கள் நம்மளால பார்க்க முடியும். நம்ம எவ்வளவோ காரியங்கள் முயற்சி பண்றோம், தோல்விகளை ரொம்ப சுலபமா சந்திச்சிடுறோம் இல்லையா? நீங்க இன்னைக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவரே, நீங்க என்னோட இருக்கணும், நான் உங்களோட இருப்பேன். நீங்க என்னோட இருந்தா மட்டும்தான் என்னோட காரியத்துல ஜெயம் கிடைக்குங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அது வீண் தான். நீங்க இருந்தா தான் எனக்கு வெற்றி கிடைக்கும்னு நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லைங்களா? உங்களோட கண்களை மூடுங்க. யோசேப்பு கூட இருந்து அவனோட காரியத்தை எல்லாம் சித்தி பெற வைத்த, வாய்க்க பெற வைத்த ஆண்டவர் உங்களோட எனக்கு இருக்காரு இல்லைங்களா? பார்த்துட்டு இருக்கிற இந்த செய்தியை கேட்டுட்டு இருக்கிற எல்லாரோடையுமே ஆண்டவர் இருக்கார். கண்களை மூடுங்க. Jesus வே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் என்னோடு இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். நான் எல்லா முயற்சியும் பண்றேன், ஆனால் ஜெயம் உம்மாலே தான் வரும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். யோசேப்போடு உம்முடைய கரம் இருந்து அவனுடைய காரியத்தை எல்லாம் வாய்க்க பண்ணினது. நீர் என்னோட காரியத்தையும் வாய்க்க பண்ண போகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமேன்.